Hi guys, எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா CURRENT AFFAIRS தாங்க. ஸோ கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உஜாலா திட்டம் அப்படிங்கிறது ஒரு ஸ்கீம், ஒரு யோஜனா, ரைட்டா? ஸோ உஜாலா ஸ்கீமை பற்றி நிறைய கேள்விகள் எப்படி வேணாலும் கேட்கலாம். ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது உஜாலா திட்டம் அப்படிங்கிற திட்டத்துக்கு கீழே தமிழ்நாட்டில் L E D bulb, L E D tube light, அதுக்கப்புறம் டேபிள் ஃபேன் இதெல்லாம் வந்து எங்கே விற்க போகிறாங்க, எங்கே இப்போ இம்ப்ளிமெண்ட் பண்ணி இந்த வாரத்தில் எங்கே விற்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் வந்து கேள்வி. கன்ஃபியூஷனாக இருக்குல்ல? ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த எல்இடி பல்பு, டியூப் லைட்டு இதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த திட்டம் எதனால், இந்த திட்டத்துக்கு ஏன் இந்த கேள்வி வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்கள் வந்து படிச்சீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு தெரிய வரும், ஓகேங்களா? ஸோ எல்லா திட்டமுமே வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படக்கூடிய ஒரு விஷயம் தாங்க இவங்க கவர்மெண்ட் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது. ஆனால் அது எதுக்கு என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இப்போ இந்த கொஷின், உஜாலா திட்டம் தமிழகத்தில் L E D bulb, tube light, table fan இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து எங்கே விற்க போகிறாங்க அப்படிங்கிறது தான். ஸோ ஒரு நாலு ஆப்ஷன், போலீஸ் ஸ்டேஷனா, உஜாலா ஆஃபீஸா, போஸ்ட் ஆஃபீஸா, இ சேவை சென்டரா அப்படிங்கிறது வந்து ஒரு நாலு ஆப்ஷன் கொடுத்துருக்குறாங்க. ஸோ என்னென்னா இப்போ வந்து இன்னும் ஒரு ஒரு வாரத்தில் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஒரு இடத்துல வந்து இந்த எல்இடி பல்பு, அப்புறம் tube light, L E D tube light, table fan வந்து விற்க போகிறாங்க. அது எங்கே விற்க போகிறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. சரியான விடை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான், ஓகேங்களா? ஸோ இது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, புதுசாக படிக்கிறவங்க நான் சொல்கிறேன், புதுசாக இந்த கொஷின் வந்து இதை இதை பற்றி தெரியாதவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, போலீஸ் ஸ்டேஷனில் விற்க மாட்டாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போய் பல்பு யாருன்னா விற்பாங்களா அப்படின்னு நினச்சிட்டு உஜாலா ஆஃபீஸாக இருக்குமோ, உஜாலா ஆஃபீஸ்னால் எனக்கே என்னன்னு தெரியல, நான் சும்மா நான் உஜாலா ஆஃபீஸ்ன்னு போட்டு வச்சிருக்கேன். அப்போ இ சேவை சென்டரில் நம்ம தான் இ சேவை சென்டர் போகிறோமே, அங்கே விற்கிறது இல்லை, அப்போ உஜாலா ஆஃபீஸ் தான்ட்டு இல்லாத ஒரு ஆப்ஷனை உஜாலா ஆஃபீஸ்ன்னு போட்டு இவங்க என்ன பண்ணுறாங்க, ஆப்ஷனை வந்து ஷேட் பண்ணி விட்ருவாங்க. ஸோ நல்லா தெரிஞ்சுக்குங்க, நாம் எது எந்த ஆப்ஷன் இல்லவே இல்லை அப்படின்னு நினைக்கிறோமோ அந்த ஆப்ஷன் தான் பல விதத்தில் சரியான விடையாகவே இருக்கும், ரைட்டா? ஸோ போஸ்ட் ஆஃபீஸில் விற்கிறதா வந்து சொல்ல போகிறாங்க, இன்னும் ஒரு வாரத்தில் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க. இந்த உஜாலா திட்டம் அப்படின்னா என்னென்னா, Ujala, U J A L A, Ujala, Unnat Jyoti by affordable L E Ds and appliances for all, இதுதான் வந்து உஜாலாவுடைய ஃபுல் ஃபார்ம். அப்படி இல்லைன்னா இதை Unnat Jyoti by Unnat Jyoti by affordable L E Ds for all, so இந்த மாதிரியும் சொல்லுவாங்க. இதுதான் வந்து ஃபுல் ஃபார்ம். ஸோ இந்த உஜாலா திட்டம் அப்படிங்கிறது எப்போ எப்போ இது பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சே வந்து இது ஆக்சுவலாக வந்து லான்ச் பண்ணிட்டாங்க. இதனுடைய மெயின் நோக்கம் என்ன அப்படின்னா எனர்ஜியை சேவ் பண்ணணும். அன்வான்டாக தேவையில்லாமல் நம்ம கண்ட எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணி, எலக்ட்ரிக்கல்ஸ் ஐட்டம்லாம் யூஸ் பண்ணி எதுக்கு தேவையில்லாமல் கரண்ட் சார்ஜ் நம்ம அதிகமாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், கம்மியாக யூஸ் பண்ண வேண்டிய ஒரு ஒரு இடத்துல தேவையில்லாமல் நம்ம ஏன் அதிகமாக யூஸ் பண்ணுறோம். ஸோ அதுக்காக தான் ஒரு திட்டம் எடுத்துகிட்டு வந்து இவர் மோடி எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணார் அப்படின்னா கிட்டத்தட்ட இந்தியா முழுக்க வந்து இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்கன்னா இபி இபியில் வந்து என்ன பண்ணாங்கன்னா இவங்க சேர்ந்து பேசி இந்த மாதிரி எல்லா இபி பில் பே பண்ண வராங்கல்ல, ஸோ அங்கே போயிட்டு அங்கேயே ஒரு சின்ன ஸ்டால் மாதிரி போட்டு சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. இந்த L E D bulb, tube light, table fan இதெல்லாம் சேல் பண்ண ஆரம்பித்தாங்க. இது தமிழ்நாட்டில் இப்போ தான் மொதல் தடவை வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இவங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, இவங்களும் அப்புறம் தமிழ்நாடு மின் வாரியமும் சேர்ந்து ஒன்றா இணைஞ்சு இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இபி ஆஃபீஸில் வந்து சின்ன ஸ்டால் மாதிரி போட்டு தமிழ்நாட்டிலேயே, எல்லா இந்தியாவிலையுமே நடந்தது, எல்லா ஸ்டேட்லேயுமே, பட் தமிழ்நாட்டிலையும் டூ தௌசண்ட் செவன்டீன்லேயே இபி ஆஃபீஸ்லேயே வந்து ஸ்டால் மாதிரி போட்டு அங்கே வந்து எல்இடி பல்பு, அதுக்கப்புறம் எல்இடி டியூப் லைட்டு, டேபிள் ஃபேன்லாம் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க. இது எனக்கும் தெரியல, நானும் பில் கட்டின்னு தான் இருக்கிறேன், பட் என்னன்னு தெரியல, நம்மலாம் பார்க்கறது இல்லை இது. பட் இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா இன்னும் மக்கள்கிட்ட அதிகமாக இது ரீச் ஆகணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வந்து இதை வந்து நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். போஸ்ட் ஆஃபீஸ்லேயே வந்து அதுக்குன்னு தனியாக செக்ஷன், தனியாக கவுண்டர்லாம் கிடையாதுங்க. அங்கேயே சின்ன இடம் இருந்ததுன்னா அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி சின்ன ஸ்டால் மாதிரி போட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து இந்த மாதிரி L E D bulb, tube light, L E D tube light, table fan இதை வந்து சேல் பண்ண போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஒன் வீக்கில் வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து கர்நாடகா, அதுக்கப்புறம் மத்திய பிரதேஷில், கர்நாடகா மத்திய பிரதேஷ் இந்த ரெண்டு இடத்துல ஏற்கனவே போஸ்ட் ஆஃபீஸ்லலாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணிட்டாங்க. இப்போது தமிழ்நாட்டில் அது இப்போ இந்த ஒன் வீக்கில் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இதை இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுவாங்க, போஸ்ட் ஆஃபீஸில் வந்து சேல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆப்ஷனில் போஸ்ட் ஆஃபீஸ் இல்லாமல் இபி ஆஃபீஸ் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்கன்னா நீங்கள் இபி ஆஃபீஸ் தான் கிளிக் பண்ணணும். சப்போஸ் இபி அந்த ஆப்ஷன் இல்லாமல் எங்கே இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா போஸ்ட் ஆஃபீஸுங்கிறத நீங்கள் சூஸ் பண்ணணும். ஸோ நமக்கு தெரிய வேண்டியது உஜாலா திட்டம்னா என்ன, அதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறது தான். ஓகேங்களா? எனர்ஜி சேவ் பண்ணுறதுக்காக தான் இந்த உஜாலா திட்டம் அப்படிங்கிறது எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க, வேறு எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கோடி எல்இடி பல்பு வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு இருபத்தி இருபத்தி ரெண்டு லட்சம் எல்இடி டியூப்லைட் வந்து சேல்ஸ் பண்ணியிருக்காங்க, ஒரு எட்டு லட்சம் டேபிள் ஃபேன் கிட்ட சேல்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த எரிசக்தியை சேமிக்கிறதுக்காக ஒரு திட்டம் தான் இந்த உஜாலா திட்டம் அப்படிங்கிறது. ஓகேங்களா? இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினேழுலேயே தமிழ்நாட்டில் நம்ம இபி பில் கட்ட போகிறோம்ல, அங்கேயே வந்து ஒரு சின்ன ஸ்டால் மாதிரி போட்டு சேல்ஸ் பண்ணியிருக்காங்களாம். ஓகேங்களா? தெரிஞ்சவங்க யாருனா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், வாங்கியிருக்கீங்களா அப்படின்ட்டு. அது நமக்கு தெரியாமல் இருந்ததுன்னா இப்போது போஸ்ட் ஆஃபீஸில் மறுபடியும் அதை லான்ச் பண்ண போகிறாங்க. போஸ்ட் ஆஃபீஸ்லேயே ஒரு சின்ன ஒரு ஸ்டால் மாதிரி போட்டு சேல்ஸ் பண்ண போகிறாங்களாம். ஒன் வீக்கில் லான்ச் ஆக போதான். ஓகேங்களா? ஸோ இது உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த உஜாலா திட்டம் ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மே ஒன்றில் வந்து மோடி அவர்கள் லான்ச் பண்ணார். ரைட்டா? ஸோ இதனுடைய மெயின் நோக்கமே எனர்ஜியை சேவ் பண்ணணும். அதுக்காக நாம் L E D bulb, L E D tube light, table fan இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணோன்னா கொஞ்சம் கரண்ட்டை நம்ம மின்சாரத்தை சேவ் பண்ணலாம், எனர்ஜியை சேவ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இதனுடைய கான்செப்ட். ஓகேங்களா? So thank you, thank you so much.